ஒரு ஆலயத்திற்குள் செல்வதற்கு என்னென்ன நியமமெல்லாம் கடைபிடிப்போமோ அதே போலத்தான் நாம் துளசி மாடத்தினையும் அணுக வேண்டும். ஏனென்று சொன்னால் இறைவன் நேரடியாக அந்த துளசி மாடத்திலே குடியிருக்கிறார். இது போக அந்த மண்ணெல்லாம் சரியாக இருக்காங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த மண்ணெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கா, கரெக்டாக மாற்றி வச்சுருக்கோமா, அதற்கு சென்று அந்த துளசி மாடத்தில் கொண்டு போய் நான் பால் அபிஷேகம் பண்ணுறேன், தயிர் அபிஷேகம் பண்ணுறேங்கிற மாதிரியெல்லாம் அதற்கு சென்று அபிஷேகங்களை செய்யக்கூடாது. வெறுமனே சுத்தமான ஜலத்தை ஊற்றி வந்தாலே போதுமானது. நாம் எங்கே தவறு செய்கிறோம் என்பதையும் பார்த்து கொள்ள வேண்டியது. ஆனால் எல்லா இடத்துலையுமே துளசி பட்டு போயிடுது சார், வீட்டுக்குள்ளே எங்கேயுமே துளசிங்கிறதே வரமாட்டேங்குது. துளசி மாடம் மட்டும் இல்லை, நான் ஒரு செ தொட்டியில் வச்சா கூட அது பட்டு போயிடுதுன்னு சொன்னால் அந்த இல்லத்திலே ஒரு நெகட்டிவான எனர்ஜி அப்படிங்கிறது இருக்குன்னு அர்த்தம். அந்த துளசி செடியானது நமக்கு வரக்கூடிய ஆபத்துகளை அது உள்வாங்கிக் கொள்கிறது. அந்த எதிர்மறையான சக்திகளை அது உள்வாங்கி கொண்டு விட்டதால் தான் பட்டு போகிறது என்பதை புரிந்து கொண்டு வீட்டிலே என்ன மாதிரியான எதிர்மறை சக்திகள் இருக்கின்றன, அந்த இல்லத்தரசியினுடைய ஒரு மனநிலை என்பது சரியில்லையா, அல்லது அந்த குடும்ப தலைவருடைய மனநிலை எப்படி இருக்கிறது, இவை எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்த்து அதற்குரிய பரிகாரங்களை சரியாக செய்து கொள்ள வேண்டும்.